Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். சினிமா எனாவில் இது பாட்டு சொல்லும் செய்தி. நான் உங்கள் எம்விஆர் இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிற படம் வந்து பாவ மன்னிப்பு.
சங்கர். ஓ.
ஆமாம், பாவரிசை படங்களுக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். பீம்சிங் அவர்கள் இயக்குன படங்களில் நிறைய படங்கள் வந்து பாவரிசையிலேயே இருக்கும். ஸோ அதில் ஒரு படம் தான் இது.
ம் ம்.
ஆக்சுவலாக சிவாஜி கணேசனோட நடிப்பில் வெள்ளி விழா கண்ட படம், 175 நாட்களுக்கு மேலே ஓடின படம். இந்த படம் 4 லட்சம் பட்ஜெட்டில் ஆரம்பித்து 10 லட்சம் பட்ஜெட்டில் முடிச்சாங்க. ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தா அது ஒரு 50 கோடி பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ, அந்த டயத்துலயே.
ஆமாம், அந்த டயத்தில் வந்து அது ஒரு 10 லட்சம்னா இப்போ 50 கோடி கிட்டத்தட்ட அந்த மதிப்பில் எடுக்கப்பட்ட படம் வெள்ளி விழா கண்டு பயங்கர வசூலாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு இருக்கார் இல்லையா நடிகர், அவர் தான் வந்து ஒரு கதையை சொல்கிறார் பீம்சிங் கிட்ட.
ம்
என்னன்னா, ஒருத்தன் வந்து இந்துவாக பிறக்கிறான், அப்புறம் வந்து அவன் வளர்றது வந்து முஸ்லீம் வளர்றான், ஒரு கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்கிறான். அந்த சமய மதம் நல்லிணக்கம் இது சார்ந்த ஒரு கதையை சொல்லி இதை படமாக எடுக்கலாமான்னு சொல்லி பீம்சிங் ஓகேன்னு சொல்லி அப்துல்லான்னு பேர் வச்சு படத்தை ஷூட் ஸ்டார்ட் பண்ணி போய் ஒரு 2000 அடி ஃபிலிமில் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் ஏதோ சில காரணங்கள் அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா போய் சிவாஜி கணேசனுடைய அண்ணன் வி சண்முகம் அவருடைய திருமணத்துக்கு பீம்சிங் போகிறாரு. இப்போ போகிறப்ப அந்த திருமணத்தில் வச்சு ஒரு கதை இருக்குது, இந்த மாதிரி ஒரு சமய நல்லிணக்கமான கதை நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்கவும் சிவாஜி கணேசனுக்கு படம் ரொம்ப பிடிச்சி ஏவிஎம் கிட்ட சொல்லி உடனே படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. படத்தை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா படம் எடுத்து முடிக்கிறாங்க. எம்ஆர் ராதா வராரு, தேவிகா வராங்க, ஜெமினி கணேசன் வராரு. பயங்கரமாக படம் வந்து ஹிட் ஆகுது. ஹிட்னா சாதாரண ஹிட் இல்லை, மிகப்பெரிய ஹிட்டு. மிகப்பெரிய ஹிட் ஆகி இந்த படம் வந்து அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்குது. பாடல்கள் ஒவ்வொன்றும் பேசப்படுறதா இருக்குது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசனுக்கு வந்து பாடல்கள் வந்து ஏஎம் ராஜா தான் அதிகமாக பாடியிருப்பார்.
ம் ம் ம்.
இந்த படத்தில் ஃபஸ்ட்டு நம்முடைய பிபி ஸ்ரீனிவாஸ் பாடினார்.
பிபி சீனிவாசன்,
பிபி ஸ்ரீனிவாஸ் பாடின பாடல்களே இந்த பாடல் ரொம்ப ஒரு முக்கியமான பாட்டாக இருந்துச்சு. கண்ணதாசன் தான் பாட்டு எழுதியிருந்தார்.
விஸ்வநாத ராமமூர்த்தி வந்து அந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாங்க.
கண்ணதாசன் இசையமைச்சிருந்தாங்க. கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த காலங்களில் அவள் வசந்தம்ங்கிற இந்த பாட்டை வந்து எழுதும் போது ஜெயராஜ்னு சென்னையில் ஒரு பெரிய ஓவியர் இருக்கார், நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் சொல்லுவாங்க அவரை. நினைவில் அவர் தானா அப்படிங்கிறத நான் வந்து தகவல்கள் வந்து கேட்கணும். ஜெயராஜுங்கிற ஒரு கலைஞரை வச்சு தான் எழுதுனேங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேபி அவராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஜெயராஜுங்கிறவரை வந்து நினைவில் வச்சு அவரோட இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த பாட்டை எழுதுனேன்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. ஸோ பிபி ஸ்ரீனிவாஸ் குரல் அந்த பாட்டு வந்து பதிவாகும்போது பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் பதிவு பண்ணியிருக்காங்க. வானொலியில் இந்த பாட்டு ஒளிபரப்பாகும் போது அகில இந்திய வானொலியில் வந்து ஒரு போட்டி அறிவிச்சிருக்காங்க. இந்த பாட்டை வைத்து ஒரு போட்டி அறிவிச்சு முதல் முறையாக தமிழ் சினிமாவில் இப்போ தான் அந்த மாதிரி ஒரு போட்டிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் எந்த சினிமாவுக்கும் பண்ணலை. அந்த போட்டியில் 4 லட்சம் பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போவே 4 லட்சம் பேர் கிடையாது.
அப்பவுமே, அதாவது இந்த மொபைல்லாம் கிடையாது.
லெட்டர் எழுதி போட்டு அந்த பாட்டை பற்றி வச்ச போட்டியில் 4 லட்சம் பேர் கலந்துக்கிட்டு முதல் பரிசு 10,000 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ.
ஆமாம், அந்த 4 லட்சம் பேரில் வந்து ஒருத்தங்க ஜெயிச்சிருக்காங்க. ஒரு பெண் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சு அவங்களுக்கு நல்ல பெயர் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக சாந்தி தேட்டர் சென்னையிலே பெரிய தேட்டராக இருந்தது.
ம் ம்.
அப்புறம் சிவாஜி அதை வாங்கினார்.
அது சிவாஜி அவங்க.
அப்புறம் வாங்கினார், முதல்ல வேற ஒருத்தங்க கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த தேட்டரோட மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராட்சச பலூன் வச்சு ஏவிஎம்ங்கிற பேரில் இந்த பாவ மன்னிப்புங்கிற பெயரையும் தமிழில் அடித்து பறக்க விட்டுருக்காங்க விளம்பரத்துக்காக. அதுவுமே அந்த காலகட்டத்தில் யாருமே செய்யாத ஒரு முதல் முறை. இப்படி நிறைய முதல் முறை இந்த படங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு. அப்புறம் இதே படத்தை வந்து ஓகே குடும்பம்னு தெலுங்குல வந்து பீம்சிங் வந்து டைரக்ட் பண்ணார், ரீமேக் பண்ணார் 1970ல்.
ஓ,
இந்த படம் 1961 பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகிறதா பிளான் பண்ணி 1961 மார்ச் 16 வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சிவாஜி மட்டும் இல்லை, ஜெமினி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அந்த க்ரூவோடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய படமாக அமைஞ்சது இந்த பாவ மன்னிப்பு. அது நம்ம இப்போ பாட போகிற பாடல் காலங்களில் அவள் வசந்தம்.
அவள் வசந்தம்.
ஸோ அதை பாடிடலாமா? ரொம்ப ஒரு அழகான பாடல். நான் பிபி ஸ்ரீனிவாச ஒரு முறை வந்து சந்திச்சிருக்கேன். சந்தித்து பேசும்போது ஒரு இன்டர்வியூக்காக நான் மக்கள் தொலைக்காட்சியில் பணியாற்றி இருக்கும்போது சந்தித்து பேசும்போது அவர் சொன்னார், நல்ல உயரமாக இருக்கீங்க, நீங்கள் வில்லன் நடிகர் ரகுவரன் மாதிரி வருவீங்க அப்படின்னாரு. அவருடைய வார்த்தை எப்பயுமே பேனா நிறைய வச்சிருப்பார். பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து நமக்கு ஒரு பாடகராக தெரியும்.
ஆமாம், பேனா.
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இறுதி காலம் வரைக்கும் சென்னையில இருந்து அந்த உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு வருவார். நிறைய கவிதைகள் எழுதுவார். பக்கம் பக்கமாக நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. அந்த பேனா நிறைய வச்சிருப்பார். எப்பவுமே உட்காந்து எழுதிட்டே இருப்பார். மத்தியானம் அவ்வளோ பெரிய ஆள், ஆனால் ரொம்ப அமைதியாக உட்காந்து எழுதிட்டு இருப்பார். எங்கள் மாமாவுக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், எங்கள் மாமா உங்களோட ரசிகர், நீங்கள் அவர்கிட்ட பேசலாமான்னு சொன்னேன். கால் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே கால் பண்ணி கொடுத்து பிபி ஸ்ரீனிவாஸ்கிட்ட பேசினார். ஸோ அதெல்லாம் ஒரு எளிமை, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அது எப்போவுமே
இல்லை, அவங்க சொன்ன வார்த்தை வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்புமுனையை கொடுக்கட்டும். நான் ஒரு கதை வச்சுருக்கிறேன், 3 பாடல்கள் வர நானே எழுதி நானே மெட்டு போட்டு வச்சுருக்கிறேன்.
ஓகே,
எனக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு கேரக்டர் தேவை.
நிச்சயமாக கொடுத்துருவோம். ஸோ இப்போ இந்த பாடலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான பாடல். இப்போ வரைக்கும் கேட்கும் போது அப்படி ஒரு அந்த பாடல் கேட்கும்போது நமக்கு ஏதோ ஒரு நாஸ்டாலஜிக்கல் ஃபீல் வரதோட ஒரு டைம் மிஷினில் அந்த காலத்துக்கு போன மாதிரியே இருக்கும். அந்த பிபி ஸ்ரீனிவாசோட வாய்ஸும் சரி, அந்த இசையும் சரி, கண்ணதாசன் அவருடைய வரிகளும் சரி.
அதாவது அந்த பெண் காதலியை வர்ணிக்கிறதுக்கு வந்து இப்போம்லாம் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, நமக்கு காது கேட்கலையா இல்லை தெரியலையாங்கிறது எனக்கு தெரியல வயசானதுனால.
ஆமாம் ஆமாம்,
அந்த லிரிக்ஸ் எல்லாம் பாருங்களேன், எப்போ நம்ம நினச்சி நமக்கு பிடிச்ச பெண்ணை நினச்சிட்டு இந்த பாட்டை வந்து நம்ம அப்படியே கற்பனை பண்ணி பார்த்தோம்னா ப்ளசன்ட் ஹெவன்லி ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உண்மை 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 உண்மை. போகலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ண.
ஸ்டார்ட் பண்ணுங்க தம்பி. காலங்களில் அவள் வசந்தம்.
கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். ஸோ ரொம்ப ஒரு அழகான பாடல். அடுத்தடுத்த வரிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும்.
பாடுங்களா பாடுங்களா. நான் அன்னைக்கு நீங்கள் ஒரு நேயர் கூட கேட்டிருந்தாரு ராசாத்தி பாடலில் பாதியிலே நிப்பாட்டிட்டீங்களே அப்படின்னு.
ஆமாம், என்ன டக்குன்னு ராசாத்தி பாட்டை முடிச்சிட்டீங்க, கூட கொஞ்ச நேரம் பாடுங்கன்னு.
கூட ஒரு
ஏன்னா நம்ம பாட முயற்சி தான் பண்ணுறோம். மீண்டும் சொல்லிக்கிறேன், பாடகர்கள் மன்னிக்கணும். ஓகே, தொடர்ந்து அடுத்த சில வரிகளையும் கூட பாடலாம்னு நினைக்கிறேன்.
பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில்
அவள் மணிப்புறா, பறவைகளில் அவள் மணிப்புறா.
பாடல்களில் அவள் தாலாட்டு, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். நன்றி. ஸோ பிபி ஸ்ரீனிவாசோடைய குரலில், கண்ணதாசன் அவருடைய வரிகளில், விஸ்வநாதன் ராமமூர்த்தியோட இசையில் இந்த பாடலை நிச்சயமாக நீங்களும் யூடியூப்பில் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அந்த ஃபீல் உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கெலாம் ரொம்ப பிடிச்ச பாடல். இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் கூட கேட்டால் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இரவு நேரத்தில் அது தூக்கம் வராமல் தவிக்கிறவங்கலாம் மாத்திரைலாம் போட வேணாம். இந்த மாதிரி பாட்டை கேட்டு ஒரு நல்ல சவுண்டில் வச்சு கேட்டிங்கனாலே போதும், அப்படி ஒரு ரம்மியமான ஆழ்ந்த தூக்கம் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ வரும் நிறைய
நினைவுகளோட கலந்து தூக்கமும் வரும்.
உண்மை உண்மை நிறைய நல்ல பாடல்களோடு மீண்டும் வந்து உங்களை சினிமா நான் பாட்டு சொல்லும் செய்தி நிகழ்ச்சியை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MVR.
Shankar.
நன்றி, வணக்கம்.